Sivagangai மாவட்டம் தேவகோட்டையில் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்ததால் வாரச்சந்தை பகுதிகளில் மரம் சாய்ந்து விழுந்ததில் மீன் வியாபாரம் செய்த பெண் பலியானார். மேலும் 3 பெண்கள் உட்பட 4 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என வானிலை மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை, காரைக்குடி, திருப்பத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று மாலை பரவலாக மழை பெய்தது. மேலும் தேவக்கோட்டையில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. அப்போது வாரச்சந்தை பகுதியில் இருந்த மரம் பலத்த காற்றில் சாய்ந்து விழுந்தது. அப்போது வாரச்சந்தை பகுதியில் மீன் வியாபாரம் செய்து கொண்டிருந்த பாசிப்பட்டின பகுதியைச் சேர்ந்த சுப்பையா மனைவி 56 வயதான லட்சுமி பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். மேலும் மரம் விழுந்ததில் அருகில் வியாபாரம் செய்த 3 பெண்கள் உள்ளிட்ட 4 பேர் படுகாயமடைந்தனர். அருகில் உள்ளவர்கள் உடனடியாக காயமடைந்தவர்களை மீட்டு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். மேலும் மரம் சாய்ந்து விழுந்ததில் அருகில் இருந்த வாரச்சந்தை தகர கொட்டகையும் சாய்ந்ததில் அருகில் நிறுத்தியிருந்த வாகனங்கள் சேதமடைந்தன. சம்பவம் குறித்து அறிந்து காரைக்குடி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ மாங்குடி சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று விசாரணை செய்து மீட்பு பணிகளை துரிதப்படுத்தினார். பலத்த காற்றால் மரம் சாய்ந்து விழுந்ததில் பெண் மீன் வியாபாரி பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.